Harahara Sankara jaya jaya sankara. செட்டிநாட்டை சேர்ந்த நகரத்தார் குடும்பங்களில் அநேகம் பேர் பெரியவாளிடம் அதீத பக்தி கொண்டவர்கள். அந்த ஊரில் ஒருவர் எனக்கு சகலமும் பெரியவாதான் என்று வாழ்ந்து வந்தார். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வருவார். ஒரு முறை தரிசனத்திற்கு போகும்போது தன்னுடைய ஏழு வயது மகனையும் தன்னோடு அழைத்து கொண்டு போனார். அவர்கள் முறை வந்தபோது பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார்கள். அப்போது அந்த பக்தரின் ஏழு வயது குழந்தை தன் அப்பாவின் கையை பிடித்து இழுத்து அவரை குனிய சொல்லி காதில் ஏதோ ரகசியமாக சொன்னான். அவன் சொல்லி முடித்ததும் நிமிர்ந்து பெரியவாளை முற்றிலும் அலசி ஆராய்ந்து பார்த்த அந்த பக்தர் பையனை அதிசயமாக ஒரு முறை பார்த்துவிட்டு பதிலேதும் சொல்லாமல் நகர்ந்தார். பையன் விடவே இல்லை. அப்பாவின் கையை பிடித்து இழுத்து முணுமுணுன்னு ஏதோ சொல்லிண்டே இருந்தான். ஆமா, குழந்தை என்ன சொல்றான்? பெரியவா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டார். ஒண்ணுமில்ல பெரியவா, ஏதோ தெரியாம உளறான். பரவாயில்ல சொல்லுப்பா. தானாக சொல்லாவிட்டால் வாயை பிடுங்கியாவது சொல்ல வைக்க மாட்டாரா என்ன? பெரியவா மடியில ஒரு சின்ன குழந்தை பச்சை கலர் பட்டு பாவாடை கட்டிண்டு உக்காந்துருக்காளே, அது யாருன்னு கேட்குறான். என் கண்ணுக்கு அப்படி எதுவும் தெரியலையே பெரியவா என்றார் பக்தர். அதே சமயம் குழந்தை சொல்வதை நம்பாமலும் இருக்க முடியவில்லை. தெய்வம் தன்னுடைய பிரபாவத்தை சற்றே வெளிப்படுத்தியது. தாத்தா, நான் பொய் சொல்லலை என்று எண்ணியபடி குறு குறுன்னு தன்னையே பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தையை அன்போடு பார்த்தார் பெரியவா. உன் குழந்தை சொல்றது நிஜம்தான். சுற்றி இருந்தவர்கள் ஆச்சரியத்தால் அதிர்ந்து போனார்கள். என்னது, பெரியவா மடியில குழந்தையா? அப்படின்னா அது பாலா திரிபுர சுந்தரியா தான் இருக்கும். அத்தனை பேர் மனசுலையும் ஏறக்குறைய இதே எண்ணம் தான். இந்த காட்சி ஒரு குபேரனோட கண்ணுக்கு தான் தெரியும். பெரியவா சொல்றார். குபேரனா? அந்த பக்தரும் மற்றவர்களும் வாயை பிளந்தார்கள். உன் புள்ள சீக்கிரம் குபேரன் ஆயிடுவான். கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. எல்லோரும் வியப்பின் விளிம்பிற்கே போய்விட்டார்கள். அந்த பக்தரும் தான் இப்போது இருக்கும் நிலையை எண்ணி பார்த்தார். குபேர அந்தஸ்தை தன்னால் கற்பனை கூட பண்ண முடியாது. சரி, பெரியவா சொன்னா அது சத்தியம், எனவே சாத்தியம் என்று கிளம்பினார். ஆனால் எப்படி என்று மனதில் ஆச்சரியமான கேள்வியோடு ஊர் திரும்பினார். ரெண்டு வருஷம் ஓடிவிட்டது. ஒரு நாள் அந்த பக்தரோட தூரத்து சொந்தக்காரர் ஒருவர் வந்தார். அவருக்கு வாரிசு இல்லாததால சொந்த பந்தம் விட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த பக்தரோட பையனை ஸ்வீகாரம் கேட்டு வந்தார். மறுத்து சொல்ல முடியாத பந்தம். பெரியவருடைய மடியில் அமர்ந்திருந்த குழந்தையை பார்த்த பாக்கியசாலி.
பெரியவா சொன்ன மாதிரியே குபேரனாகிவிட்டான். எவ்வளவு என்று கணக்கிட்டு சொல்ல முடியாத பிரம்மாண்ட சொத்துக்கு ஒரே வாரிசாகிட்டான் அந்த குழந்தை. பெரியவாளோட தீர்க்க தரிசனத்தை என்னன்னு சொல்றது? அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.